முதல்ல ஜோதிடத்தில் வந்து விதி விலக்கு இருக்குங்க. ஒரு விஷயத்தில் நம்ம வந்து அதை நிலைநிறுத்த முடியாது எல்லா விஷயமுமே. அப்போ எதை நட்சத்திரத்தில் எடுக்கணும், எந்த விஷயத்தை நட்சத்திரத்தை நம்ம எடுக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் பகுத்தறியணும். அதில் தான் ஜோதிடம் இருக்குது. என் பொண்ணுக்கு செவ்வாய் இருக்குது, உன் பையனுக்கு செவ்வாய் இருக்கா அப்படின்னு பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் சம்மந்தி பேசிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வாழ்க்கை விஷயம். இதில் ஒரு பலனும் இல்லை. ஒரு கிரகம் எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, யார் பார்க்குறா, யார் அவரை பார்த்து கெடுக்கிறா, யார் அவரை பார்த்து கை தூக்கி விடுறான்லாம் பார்க்கணும். ஒரு பெண்ணை பெற்றவங்க அந்த அம்மா சொல்லுது, மூல நட்சத்திரத்தில் பெண் வந்தால் என் வீட்டுக்காருக்கு ஆயில் போயிடும். இதெல்லாம் வந்து சாத்தியமாங்க? ப்ராக்டிக்கலாக யோசிங்க. ஜோசியத்தை அப்படி தூக்கி வைங்க, ப்ராக்டிக்கலாக யோசிங்க. உங்களுடைய ஜாதகம் அதில் என்ன வரம் இருக்கோ வாங்கி வந்த வரத்தை வந்து இன்னொருத்த ஜாதகம் வந்து அதை தடுக்குமாங்க? கேட்ட நட்சத்திரம் பிறந்தால் மூத்தவராகாது. இவருக்கே அந்த ஜாதகனுக்கே கல்யாணம் ஆகக்கூடிய ஜாதகனுக்கே அண்ணே தவறணும்னு அதில் இருக்கும். பொண்ணு வரும், நல்லது நடக்கணும் கெட்டது நடக்கணும் வரும்போது நடக்கத்தானே செய்யும். அப்போ நட்சத்திரத்தில் மேலே பழி போடக்கூடாது. ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஜோதிட கலையரசர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற Astro Tamizha யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் வந்து நட்சத்திரம் எதுக்கு தேவை? முதல்ல ஜோதிடத்தில் வந்து விதி விலக்கு இருக்குங்க. ஒரு விஷயத்தில் நம்ம வந்து அதை நிலைநிறுத்த முடியாது எல்லா விஷயமுமே. ஏன்னா 9 கிரகங்கள் இருக்குது, 12 பாவங்கள் இருக்குது. அப்போ நட்சத்திரத்தில் எதுவுமே எதை நட்சத்திரத்தில் எடுக்கணும், எந்த விஷயத்தை நட்சத்திரத்தை நம்ம எடுக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் பகுத்தறியணும். அதில் தான் ஜோதிடம் இருக்குது. ஒரு வார்த்தை நட்சத்திரம்னு சொல்லிட்டாங்கன்னா, இப்போ என்னுடைய குருநாதர் வந்து அவருக்கு 40 ஆண்டு கால அனுபவங்கள், அவருடைய ஜோதிடத்தில் சூப்பர் ஸ்டார்னே சொல்லிடுவேன். எல்லா விஷயமே அவருக்கு பாரம்பரிய ஜோதிடத்தில் மட்டும் அத்துப்படி. அப்போ அந்த விஷயத்தில் அவர் ஆய்வு, அதாவது எப்போவுமே அப்டேட் செய்யக்கூடிய விஷயந்தான் இந்த ஜோதிட கலை. இப்போ எதுலேயுமே இப்போ ஆட்டுக்கள் இருந்தது, அப்டேட் பண்ணவொடனே தானே கிரைண்டர் வந்திருக்கு. அப்போ அந்த கிரைண்டர்லேயே அடுத்து என்ன, அல்லவே தேவையில்லை, அதுவே வர்ற மாதிரி இது அப்டேட்டு தானே. அதேமாதிரி ஜோதிடத்தில் வந்து அப்டேட்டு தான் ஒரு விஷயத்தை வந்து. ஏன்னா ஜோதிடம் வந்து பிரபஞ்சத்தை அறியக்கூடிய விஷயம், சாதாரண விஷயம் இல்லை. டெக்ஸ்ட் புக்கு மாதிரிலாம் படிக்க முடியாது ஜோசியத்தை. 10வது படிக்கிறோமா ஒரு தடவை, அதில் என்ன புத்தகத்தில் இருக்கோ அதை மட்டும்தான் நம்ம படித்து எழுத போகிறோம். 10வது வகுப்பில் அரசு தேர்வுக்கு தான் வந்து பல விஷயங்களை அதுக்கும் படித்து தான் எழுத போகிறோம். அதனால தானே படிக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சி எழுதுகிறவங்க இந்த மாதிரி எழுதுகிறாங்களா, அவங்கெல்லாம் வந்து பல புத்தகங்களை தேடி பிடிச்சி அதுக்குள்ளே தானே கேள்வி இருக்குது. ஆனால் ஜோதிடத்தில் அப்படியெல்லாம் சொல்லவே முடியாது. மூல நூல்கள் வழிகாட்டி, விளக்க நூல்களை தூக்கி போட்டுறணும். விளக்க நூல்களெல்லாம் தப்பு தவறுமாக இருக்கும். மூல நூல்கள் வழிகாட்டி. அந்த மூல நூல்களை எழுதிய ஞானிகளை என்ன எழுதியிருக்காங்க, நான் எழுதியிருக்கேன், காலத்துக்கு தக்கன உன்னுடைய அறிவை பயன்படுத்தி இதில் நீ பலன் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ மக்களாட்சி அது காலத்துக்கு வித்தியாசமாக இருக்குது. இப்போ அப்போ வந்து பல்லக்கில் உட்காந்து தூக்கிட்டு போனாங்க, அதுவும் சுக்கிரன் தான் சொகுசு.
இப்போ மந்திரிமார்கள், மக்கள் ஆட்சியில் மந்திரிமார்கள் பல்லக்கில் போகிறாங்க. ஆதீனங்கள் கூட பாருங்களேன், பல்லக்கில் யார் போகிறா? திருவாவடுதுறை ஆதீனம் பல்லக்கில் சுமக்கிற மறக்காமல் இருக்கிறதுக்காக அந்த சுமக்கிற ஒரு திருவிழா ஒன்று நடக்கும். சுமந்துட்டு போய் அதை செய்வாங்க. ஆனால் அவங்களுமே இப்போ சொகுசு காரில் தானே போகிறாங்க. எங்கள் ஊரில் மதுரை ஆதீனம் இருக்காங்க, திருஞான சம்பந்தருடைய வழித்தோன்றல், அவங்க வந்து காரில் தான் போகிறாங்க. திருஞான சம்பந்தர் வந்து பல்லக்கில் போனார். காலத்துக்கு தக்கன ஜோதிடம் அப்டேட்டு. அப்படிப்பட்ட விஷயத்தில் குருநாதர் வந்து முதல்ல நட்சத்திரத்தில் பலன்னு சொன்னார். நானும் சொன்னேன். பிறகு அவர் மறுக்கிறார். நான் ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறேன். இப்போ குருநாதரே அவர் ஆதித்ய குருஜி ஐயா ஒரு நல்ல குருநாதர், உண்மையிலேயே ஜோதிடம் தனக்கு பின்னாடியும் வாழணும் அப்படின்னு உண்மையிலே நினைக்கிறவர். மனம் திறந்து எல்லாமே சொல்லுவார். சொல்லிக் கொடுக்குறவங்க வந்து எல்லாத்தையுமே கண்டிப்பான முறையில் எல்லா குருநாதர்களும் மதிப்புக்குரியவர் தான். அதில் யாரும் ஜோதிடத்தில் வந்துட்டாலே மதிப்புக்குரியவர். ஆனால் அவங்களுடைய குவாலிட்டி இருக்குது, அவங்களுக்கு எவ்வளவு தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அவங்க ஜாதகத்தில் அது இருக்கும். 8ஆம் இடம் வெளிச்சமாகி புதனும் நல்ல நிலைமையிலிருந்து தசாபதி நல்லா இருந்தால் மிகப்பெரிய ஜோதிடராக இருப்பார். அது எல்லாருக்கும் அமையாது. இப்போ நட்சத்திரத்தில் இல்லைன்னா, இப்போ எதுவுமே இல்லைன்னு கண்டுபிடிக்கிற ஞானத்தில் கண்டுபிடிச்சி ஆராய்ச்சியில் சொல்கிறாரு. அவர் சொன்ன உடனே நான் அதை வந்து எனக்கு வர்ற ஜாதகம் இருக்குல்ல, அதில் அவங்க சொல்கிற ரூலையெல்லாம் போட்டு பார்க்கும்போது சரியாக இருக்குது. அவர் சொன்னார் கரெக்டாக இருக்கும். ஒருத்தர் சொன்னால் கரெக்டாக இருக்குங்கிறது அவருடைய தனித்தன்மை. ஆனாலும் நமக்குன்னு ஒரு சிந்தனை இருக்குது. அப்போ அப்படியே கண்ணை கட்டிக்கிட்டு நம்ம பார்க்கும் பொழுது ஞானம் வந்து நல்லா இருக்கும். ஆனால் நமக்குன்னு ஒரு சிந்தனை ஏற்படுத்தி வளர்த்தோம்னா குருநாதர்களை காட்டிலும் நம்ம சிந்திக்கிற தன்மை வரும். ஏன்னா குருஜையாவுடைய குருநாதர்கள் சொன்னதை காட்டிலும் இவர் மிஞ்சி வர்றார்ல, அதேமாதிரி நம்மளும் வரலாம். இது குருநாதரை வந்து மட்டப்படுத்துகிற நல்ல குருநாதர் இதை வரவேற்பார். அவரே சொல்லுவார், தாய் மகிழ்வது போல் நான் வந்து என்னுடைய சிஷியர்கள் சொன்னால் நான் மகிழ்வேன் அப்படிம்பார். ஒரு மீட்டிங்கில் சொல்கிறாரு, என்னையை காட்டிலும் ஞானம் வாய்ந்தவர்கள் இந்த கூட்டத்தில் ஒருத்தர் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவர் எப்படிப்பட்டவராக இருப்பார் நீங்களே யோசிங்க. எல்லாரும் அந்த சிந்தனை வராது. அப்போ நட்சத்திரம் இல்லைங்கிறாரு. உண்மைதான், நட்சத்திரம் இருக்குது. எதற்கு பயன்படுத்தணும்னு இருக்குது. சந்திரனுக்கு நட்சத்திரம் பார்க்கணும். அதேமாதிரி தாராபலம்னு சொல்கிறோம்ல, இன்றைய நாள் நல்லா இருக்குமான்னு பார்க்குறதுக்கு தாராபலம். தொலைக்காட்சி, தனியார் தொலைக்காட்சியில் அவர் வந்து rasi palan வாசிக்கிறார். எடுத்தோடனே என்ன சொல்கிறாரு, இன்னைக்கு இந்த நட்சத்திரம் இந்தந்த நட்சத்திரக்காரன் நல்லா இருப்பாங்க, அது தாராபலம். தாரைனா நட்சத்திரம், நட்சத்திர பலம், அதுக்கு எடுக்கணும். தசாபுத்திக்கான எடுக்கணும், வேறு எதுக்கும் எடுக்கக்கூடாது. இப்போ நம்ம பேச பேச்சு என்னென்னா, நட்சத்திர தோஷங்கள் எதுவுமே இல்லைங்க. 27 நட்சத்திரங்கள், 27 நட்சத்திரங்களும் நல்லவங்க தான், 27 நட்சத்திரங்களும் தீயவை தான். எப்போ நல்லது? வெளிச்சமான நல்லது, இருட்டான தீயது. இதில் திருமண பொருத்தமும் கூட வரும் பாருங்கள். செவ்வாய் தோஷத்தை பற்றி அடுத்து ஒன்று போடுவோம். இப்போ வந்து அந்த திருமண பொருத்த இணைப்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களே பொருத்தம் பார்க்குறாங்க. கொடுமையான விஷயம். 7ல் செவ்வாய் இருக்குது, அதே மாதிரி 7ல் செவ்வாய் எடுத்து போங்க பார்த்துட்டு வாங்க பொருத்தம் பார்க்கணும். 2ல் ராகு இருக்குது, 2ல் ராகு உள்ளதை பாருங்கள். என் பொண்ணுக்கு செவ்வாய் இருக்குது, உன் பையனுக்கு செவ்வாய் இருக்கா அப்படின்னு பார்க்குறாங்க. 2 பேர் சம்மந்தி பேசிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வாழ்க்கை விஷயம். இதில் ஒரு பலனும் இல்லை. ஒரு கிரகம் எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, யார் பார்க்குறா, யார் அவரை பார்த்து கெடுக்கிறா, யார் அவரை பார்த்து கை தூக்கி விடுறான்லாம் பார்க்கணும். இப்போ செவ்வாயை பார்த்தோம்னா செவ்வாயின் வீடுகளை பார்க்கணும். புதனை பார்த்தா புதனுடைய வீடுகள் கன்னி மிதுனத்தை பார்க்கணும். குருவை பார்த்தா மீனமும் தனுசு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இது பாவக சுபத்துவம், எல்லையற்ற ஞானங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நட்சத்திர தோஷம்னு அதை பற்றி தான் பேச போகிறோமுங்க. இதில் பாருங்கள், திருமணம் பார்க்கும்போது மூல நட்சத்திரம் பெண்ணு வந்துட்டாலே ஆத்தாடி வேணவே வேணாங்க, மூல நட்சத்திரம் வந்துட்டால் மாமனாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பெண்ணை பெற்றவங்க அந்த அம்மா சொல்லுது, மூல நட்சத்திரத்தில் பெண் வந்தால் என் வீட்டுக்காருக்கு ஆயில் போயிடும். இதெல்லாம் வந்து சாத்தியமாங்க? ப்ராக்டிக்கலாக யோசிங்க. ஜோசியத்தை அப்படி தூக்கி வைங்க, ப்ராக்டிக்கலாக யோசிங்க. உங்களுடைய ஜாதகம் அதில் என்ன வரம் இருக்கோ வாங்கி வந்த வரத்தை வந்து இன்னொருத்த ஜாதகம் வந்து அதை தடுக்குமாங்க? நன்மையும் தீமையும் பிறதர வாரான்னு வருதா ஒரு மூதுரையில் சொல்கிறாங்களா? எல்லாமே நமக்கு தான். நம்மளே ஒரு கெட்ட பொருளை சாப்பிட்டா நமக்கு தான் வகுத்த வலிக்கும், வீட்டில் உள்ளவங்களுக்கு வகுத்து வலிக்குமா? அந்த மாதிரி தான் இவங்க சொல்கிறாங்க. அதேமாதிரி ஆயிலி நட்சத்திரம் வந்தால் அந்த பெண்ணு வந்துட்டால் மாமியாருக்கு ஆகாது. விசாகம் கேட்ட வந்தால், கேட்ட நட்சத்திரத்தில் பொண்ணு வந்தால் மூத்த மைத்துனன், அதாவது கணவனுடைய அண்ணனுக்கு ஆகாது. இதை நான் மனசுலேயே வைக்கலை. விசாகம் வந்தால் என்னத்தையோ சொல்கிறாங்க. ஏன்னா அதில் உண்மை இருந்தால் தானே அதை பற்றி நம்ம மனப்பாடம், தேவையில்லாத மனப்பாடம் எதுக்கு பண்ணணும்? இந்த மாதிரி சொல்கிறாங்க. முதல்ல மூல நட்சத்திரம் பார்ப்போங்க. முதல்ல மூல நட்சத்திரம்ங்கிறது யார்? கேது. கேதுனா ஞானம், சரியா? அந்த கேதுவுடைய நட்சத்திரத்தில் உள்ள பெண்ணு வந்து ஞானவானாக இருப்பாள். ஞானவான்னா இல்லறத்தை விட்டுட்டு சன்னியாசி நான் சொல்கிறேன். இல்லறத்தில் இருக்கும்பொழுது ஞானத்தன்மை. ஞானத்தன்மை என்ன? கணவனை எப்படி பேசுகிறது, வர்ற உபசரிக்கிறது எப்படி, வரவுக்கு தக்கன செலவு செய்கிறது எப்படி, குழந்தைகளை எப்படி வளர்க்குறது, இது பூரா ஞானம் இல்லையா? எல்லா விஷயத்தையும் ஏற்றுக்கிற பன்மை இது பூரா மூல நட்சத்திர பெண்களுக்கு இருக்கும், இல்லாமையும் இருக்கும். எல்லாத்தையும் நான் சொல்லலை. இதில் ஒரு செக்கு வைக்கிறேன் பாருங்கள். கேது கெட்டு போயிருக்கு பாருங்க, நட்சத்திர நாதன் சனி பார்வை வாங்கிட்டா அது வேறு மாதிரி போல தவறாக புரிஞ்சுக்கிறோம், அப்படி இருக்கும். ஆனாலும் வாய்ப்பு இருக்குல்ல கேதுங்கிறது. அப்போ மூல நட்சத்திர பெண் ஞானவான் அப்படின்னு எடுத்துக்கிறோம் ஆராய்ச்சி அப்புறம். இப்போ மூல நட்சத்திர பெண் திருமணமாகி வருது, மாமனார் தவறிடுவாருன்னு சொல்கிறாரு. இது எப்படி வந்துச்சு? எந்த அதாவது காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. ஒரே ஒரு விதி சொல்கிறேன், 100% ஒரு ஜோதிட விதி இருந்தால் தான் அதை சொல்லணும், எழுதி வைக்கணும். இந்த மூல நட்சத்திரத்தை இது எப்படி வந்துச்சு? யாரோ ஒருத்தருக்கு அது நடந்திருக்கு. எப்படி நடந்திருக்குங்கன்னுங்க. மூல நட்சத்திர பெண்ணு வரும், மாமனார் இந்த பையனுடைய அப்பாவுக்கு ஆயுள் பலம் கம்மியாக இருக்கும். அப்படி இருந்தால் தான் அந்த பொண்ணு வரும். இவருக்கும் அந்த ஆயுள் கம்மியான தசாபதி நடக்கும். ஜோதிடத்தில் எல்லாமே நடக்கும். காக்கா உட்கார சொல்லுவாங்கல்ல, இங்கே பழம் பழுத்து நிற்கும் விழுகிற ஸ்டேஜில் காக்கா வந்து உட்காரும். இது விழுக கலண்டு அந்த காம்புலேருந்து கலண்டு விழுகும்போது அந்த காக்கா வர்றதுக்கும் சரியாக இருக்கும். இப்போ இது அரகோர ஞானம் கொண்டவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு எல்லாருமே நல்ல ஞானம் படைத்தவர்கள் இல்லை கடவுள் படைப்பில். இதை வந்து நான் தெளிவாக சொல்லுவேன், 90% தான் நல்ல அறிவாளிகள். அது அவங்களுடைய கர்மா. இப்போ அவங்க அறிவு இல்லாதவங்க, சிந்தனை இல்லாதவங்க சிந்தனை வளர்த்துக்கிறணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? அப்போ அந்த பழம் விழுகும் பொழுது இந்த காக்கா வருது, இதுதான் காரணம். இதை அப்போ ஒரு ஜோதிடர் பார்த்தாரு, அப்போ பொண்ணு வந்த உடனே இவர் தவறுறாரு, அப்போ என்ன காரணமாக இருக்கும்? நட்சத்திரம் தானே ஜோதிடத்தில் முதன்மை, நட்சத்திரம் என்னன்னு கேளு, மூலம். சரி, இதுதான் காரணம்னு இவர் மனசை வச்சுக்கிட்டு பக்கத்து ஊரில் ஒரு ஜோசியர் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட அட ராமாவோ கோவிந்தாவோ, ஏப்பா மூல நட்சத்திர பெண்ணு வந்த உடனே மாமனார் தவறிட்டார், உனக்கு ஏதாவது அனுபவம் இருக்கா? ஆமாப்பா, எனக்கும் அதே மாதிரி அனுபவம் உண்டு. என்ன 10 நாள் சென்று தவறுச்சு, அதை விடு, ஆனால் மூல நட்சத்திர பெண்ணு தானே. இப்படி ஒரு சில இடத்துல நடந்த விஷயத்த அப்படியே எழுதி வச்ச விஷயம்ங்க. எனக்கும் ஜோசியம் தெரியும்னு சொல்கிற விஷயம். ஜோதிடத்தில் வந்து அவங்கவுங்களுக்கு அவங்க உயரத்தை அவங்க தெரிஞ்சுக்கிறணும். எனக்கு இவ்வளோ தான் பிராப்தம்னா அவ்வளோதான், அதை மீறி நம்ம வந்து தவி குதிக்க முடியாது. ஆனால் நமக்கு படியிழந்த அளவில் நம்ம சிறப்பாக வேலை செய்யணும், சரிதா? அப்போ இது வந்து அங்கே நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு? அதில் தான் விடை இருக்குது. பையன் தகப்பனை இழக்கிற அமைப்பு வரும். தகப்பனை இழக்கிற அமைப்பு என்ன விரிவாகவே சொல்கிறேன், நல்லா கவனமாக பாருங்கள். ஒரு ஜாதகத்தில் அவரை மட்டும் இல்லை, அப்பா அம்மா தாய் மாமே மூத்த சகோதரம் இளைய சகோதரம் வித்தியாசம் இருக்குது. எல்லாம் சகோதரம் தான். மூத்த சகோதரன் சொல்லுவேன், மூத்த சகோதரன் படபடப்பான ஆள், இளைய சகோதரன் சாந்தம் அப்படியே அப்படியே இருக்கும்பாங்க. இதுக்கெல்லாம் கணக்கு இருக்குது, தனித்தனி வீடியோவில் பார்ப்போம். இப்போ அந்த ஜாதகத்தில் அப்பா வாரிய சிம்ம வீடு அப்பா, கடக வீடு அம்மா. சிம்ம வீடு நல்ல வெளிச்சம், சிம்ம அதிபதி சூரியன் நல்ல வெளிச்சம். 9ஆம் இடம் அப்பா, ராசிக்கு 9ஐயும் பார்க்கணும். இவங்கெல்லாம் நல்லா இருந்தால் அப்பா 90 வயசு வரை உறுதியாக இருப்பார். அவரை வந்து மருமகளோ பேரனோ பிறக்கும் பொழுது மற்ற யாருமே வந்து ஜாதகம் இங்கே வந்து குறுக்க நிற்காது, இந்த கிரகத்தை தள்ளி வைக்காது. அவங்க பிராப்தப்படி அவங்க போகிறாங்க. அந்த பையனுக்கு அப்பாவையும் இழக்கணும், மனைவியும் நல்லா வரணும். இவருக்கு குடும்பமும் மயனும் அவருடைய அப்பாவும் போகணுங்கிறது ஏன் நடக்காது? எல்லாமே நடக்குமே. அந்த நேரத்தில் அதுதான் காரணம் ஒழிய அந்த பொண்ணு வந்த நேரத்தை நம்ம சொல்கிறது கண்டிப்பாக கிடையாது. இதை சொன்னதாங்க அந்த பழமொழி அப்படியே வந்துருச்சுங்க. நான் சொன்னேன் அவர் சொன்னார்னு அப்படியே ஒரு புத்தகம் எழுதிட்டா வந்து அப்படியே சேர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி கிடையவே கிடையாது. அதே மாதிரி ஆயிலிய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது. இப்போ இந்த ஜாதகத்தில் 4ஆம் பாவம் நல்லபடியாக இருந்து கடக வீடு, தாயாரை குறிக்கக்கூடிய கடக வீடு நல்லா இருந்து சந்திரன் நல்லபடியாக இருந்தாருன்னா தாய் பூர்ண வயசோடு இருப்பாங்க.
அந்த நேரத்தில் மூல நட்சத்திர ஆயில் நட்சத்திர பொண்ணு வந்தால் ஒன்றுமே ஆகாதே, அதையெல்லாம் பார்க்குறதில்ல. அப்போ இவருக்கு தாயை இழக்கிற அமைப்பும் மனைவி கைப்பிடிக்கிற அமைப்பும் ஒன்றா வரும், நடக்கத்தானே செய்யும். உடனே ஆயில் நட்சத்திர பெண் மேலே குற்றத்தை சுமத்துறது, பழிபாவம் ஏற்றுறது பெரிய பாவம், ஜோதிடத்துக்கு புறமான விஷயம். அதே மாதிரி இந்த சொன்னனே, கேட்ட நட்சத்திரம் பிறந்தால் மூத்தவராகாது. இவருக்கே அந்த ஜாதகனுக்கே, கல்யாணம் ஆகக்கூடிய ஜாதகனுக்கே அண்ணே தவறணும்னு அதில் இருக்கும், பொண்ணு வரும், நல்லது நடக்கணும் கெட்டது நடக்கணும் வரும்போது நடக்கத்தானே செய்யும். அப்போ நட்சத்திரத்தில் மேலே பழி போடக்கூடாது. இதை தவிர இன்னொன்று சொல்கிறேன், கேட்டையில் பிறந்தவன் கோட்டை ஆழ்வான், பரணியில் பிறந்தவன் தரணி ஆழ்வார். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீட்டில் தவிட்டு பானைக்குள்ள தங்கம் இருக்கும். இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் முறையாங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்து வருஷம் பூரா ஜவுளி கடை குமாஸ்தா, எங்களை குருநாதர் சொல்லுவார், ஜவுளி கடை குமாஸ்தான்னு சொல்லுவார். எப்படின்னா ஒரு ஜவுளி கடைக்கு வேலைக்கு போயிடுவார், வருஷம் பூரா 10,000 ரூபா வாங்கிட்டே இருப்பார். அவங்களாம் மனசாட்சிப்படி ஒரு 5,000 சேர்த்து கொடுப்பான். கடைசி ரிட்டையர் ஆகும்போது 20,000 வாங்குவார், 30,000 வாங்குவார். அதுதான் ஜவுளி கடை குமாஸ்தா. வருவார், துணிமணி விரித்து காட்டுவார், மூட்டையை கட்டுவார், வீட்டுக்கு போயிட்டே இருப்பார். எத்தனை பரணி நட்சத்திரக்காரர்களை காட்டுறேன், அவங்க தரணி ஆண்டுக்கிட்டு இருக்காங்க, ஜவுளி கடையை சுற்றி சுற்றி வர்றாங்க, அவ்வளோதான். அதே மாதிரி கேட்டை, இதை வந்து தமிழ் வந்து ஒரு செம்மொழிங்க, குருநாதர் சொல்கிற மாதிரி பரணி தரணி கேட்டை கோட்டை இப்படிலாம் வந்து ரைமை பேசுறதெல்லாம் வேலை இல்லை, ஜோசி அதெல்லாம் சொல்லலை. அப்போ அதே மாதிரி இந்த பரணி சொல்லிட்டேன், பரணி தரணி ஆளும் சம்மந்தம் இல்லை. ஆனால் அதே பரணி தரணி ஆளும் இதில் தாங்க விஷயமே இருக்குது. எந்தோ ஒரு இடத்துல பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய ஜாதகம் வலிமையாக இருக்கும், அரசமைப்பு இருக்கும், அட்லீஸ்ட்டு ஒரு தொழில் அதிபராக கூட இருப்பார். பரணியில் பிறப்பார். பகுத்தறியணுமுங்க, பகுத்தறிஞ்சு பார்க்கணும், ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணணும், அப்போ தான் பலன் இருக்குது. சும்மா சாதாரணமாக பார்த்தோம் எடுத்தோம்னா சொல்ல முடியாது. ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னோம்னா ஜோதிடமும் பொய்யும்பாங்க, மக்கள் மேலே ஜோதிட நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். இப்போ என்னுடைய குருநாதருடைய வழியில் நாங்கள் வந்து ஜோதிடத்தை தவிர வேறு எதுவுமே இல்லைன்னு அவர் சொல்லுவார். சுவாசமே jothidam, அதே தான் நானும் சொல்கிறேன். கரெக்டான விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்துகிறோம். அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த தவிட்டு பானையில் தங்கம். தங்கம் இப்போ உள்ள விலைக்கு இப்போ பாருங்கள் என்ன விலை விற்கிது. இப்போ வந்து 1 கிராம் சேர்த்து ஒரு கல்யாணத்தை பண்ணுறதுக்கு சிரமப்படுறாங்க நடுத்தரவாதிகள். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு குண்டுமணி கூட போடாத ஆளுகளை நான் காட்டவா ஜாதகத்தில்? காதில் வந்து கவரிங் இருக்கும். இதையும் சொல்கிறேன். தங்கம் சேரணும் ஒருத்தருக்கு எப்படி இருக்கணும்? குரு நல்லா இருக்கணும். மூணாம் இடம் அணிகலன், அது மூக்கில் போட்டாலும் சரி காதில் போட்டாலும் சரி எதுவுமே மூணாம் இடம் தெரிவிக்கும். மூணாம் இடம் கெட்டு மூணாம் இடம் அதிபதியும் கெட்டு போயிட்டால் அவருக்கு தங்கமே சேராதே. சுக்கிரன் வலுவிழந்தால், சுக்கிரன்கிறது அலங்கார பொருள், அவங்க நல்ல ஆடையை உடுத்த மாட்டாங்க, அவங்களுக்கு வருமானம். அப்போ அதெல்லாம் பிறவி. அப்போ அவிட்ட எங்கேயோ ஒருத்தர் அவிட்டத்தில் பிறந்தார், யோக ஜாதகத்தோடு வளர்ந்தார், தங்கத்தை வாங்கி அணிஞ்சது போக மிச்சத்தை போய் தவிட்டு பானைக்குள்ள கொண்டு போய் வச்சார். அவிட்டம் தவிடு, இப்படி ரைமை சொல்லிட்டு போன விஷயமுங்க. இது பூரா வந்து ஆகாத விஷயம், ஜோதிட நம்பிக்கையை சீர்குலைக்கிற விஷயம்னு அழுத்தமாக நான் சொல்கிறேன். ஆக நட்சத்திர தோஷங்கள் என்பது எதுவுமே இல்லை. தோஷங்கள் இருக்குது, யோகமாக இருக்கா தோஷமாக இருக்கான்னு. இதுதான் என்னுடைய மதிப்புமிக்க ஆசானுடைய சுபத்துவம். சுபத்துவம்னா ஜோதிடருக்கே புரியலை அந்த வார்த்தை, அருமையான தமிழ் வார்த்தை சுபத்துவம். சுபம்னா என்னங்க? நல்லது தானே. பாவம்னா என்ன? கெடுதல். சுபத்துவம் பாவத்துவம் உயிரை கொடுத்து சொல்கிறார். குழந்தைக்கு பால் ஊட்டுறது மாதிரி சொல்கிறார் ஒவ்வொரு விஷயம் மாணவர்களுக்கு, பொதுமக்களுக்குமே வீடியோ போடுறாரு. இந்த அறகுறையாக புரியாத ஜோதிடர்கள் பொறாமையின் காரணமாக அவரை தூற்றுறாங்க, மாணவர்களையும் தூத்துறாங்க. என்றைக்குமே வலி எது வாழும். என்னுடைய கருத்துப்படி சொல்லுவேன், ஒரு மண்ணுக்குள்ளே நல்ல வீரியமுள்ள விதையை போட்டு நீங்கள் ஒரு கல்லை தூக்கி வச்சாலும் சரி, அந்த விதை முளைச்சி கல்லு கடையில் இப்படி வளைஞ்சு கிளைஞ்சு வெளியே சூரியனை பார்க்கும். அதே மாதிரி ஒரு சிறந்த கருத்து இன்றைக்கி நான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த மக்கள் வந்து நல்ல விழிப்புணர்வாக வந்தால் ஜோதிடத்துக்கும் பெருமை, எனக்கும் பெருமை. ஆகவே நட்சத்திர தோஷம் என்பது இல்லவே இல்லைன்னு நீங்கள் மனசில் தேக்குனா தான் உங்களுடைய வாழ்வு சிறக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு திருமண சம்பந்தம் பார்க்கும் பொழுது இந்த மூல நட்சத்திரம் இந்த நட்சத்திரம்லாம் இருந்தாலும் ஜாதகத்தை தான் ஆய்வு பண்ணணும் மொழிய மற்ற விஷயங்கள் இல்லை என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.